கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஐந்து. உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அல்லேலூயா. இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பிலே போடுறாரு, கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கு நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. அதாவது சத்துருக்களுடைய கைக்கு தப்பி வைக்கிறதுக்கு ஆண்டவர் தாவீதுக்கு என்ன பண்ணாராம்? ரட்சிப்பின் கேடகத்தை தந்தார். பாதுகாப்பு, கேடகனாலே செக்யூரிட்டி, பாதுகாப்பு. அடுத்தது ஆண்டவருடைய வலதுகரம் தாவீது என்ன பண்ணுச்சு? தாங்குகிறது சொல்ற. தாவீது மாத்திரமல்ல, என்றைக்கும் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் அவர் அவருடைய வலதுகரம் தாங்குகிறதா இருக்குது. உலகத்தில் சொல்லுவாங்க, நான் உன்னை தாங்குறேன் சொல்லுவாங்க, தாங்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார்னு சொன்னது தான். ஆண்டவருடைய வலதுகரம் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்குகிறது. அதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்து என் நீதியின் வலக்கத்தால் தாங்குவேன். அல்லேலூயா. பாருங்கள், ஆறுதலான வார்த்தை. அது மாத்திரம் இல்லை, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஆண்டவருடைய காருண்யம், அன்பு, இரக்கம், தயவு, கிருபை சொல்லிகிட்டே போகலாம். ஆண்டவருடைய இரக்கம், அன்பு, கிருபை தான் ஆடுகளின் பின்னாக, அதாவது கரல்வலா கரவல் ஆடுகளின் பின்னாக ஓடிக்கொண்டிருந்த தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் உயர்த்தினார், பெரியவனாக்கினார். குடும்பத்தில் அவனை புறக்கணிச்சிட்டாங்க, ஆனால் ஆண்டவர் அவனை பெரியவனாக்கி அழகு பார்த்தார். யோசேப்பு அதே போல் குடும்பத்தில் எல்லாரும் புறக்கணித்தாங்க, ஆனால் அந்த யோசேப்பை போத்திபாருடைய அரண்மனையில் எகிப்தில் ரெண்டாவது ஸ்தானத்தில் உயர்த்தி அழகு பார்த்தவர், பெரியவனாக்கினவர். அவங்கள மாத்திரம் இல்லை, நம்மையும் பெரியவனாக்குவார். தாவீதை போல யோசேப்பை போல பரிசுத்தமாய் ஆண்டவர் மேலே வைக்கிற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் வெற்றி நடை போடுவோம். கர்த்தர் ஆண்டவருடைய காருண்யம் நம்மையும் பெரியவனாக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்வோம். வார்த்தை பிரகாரம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த ஆறுதலான உற்சாகமான வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு ரட்சிப்பின் கேடகத்தை உடைய வலதுகாரம் எங்களை தாங்குறதுக்காக, உடைய காருண்யங்களை ஒவ்வொரு நாளும் பெரியவனாக்கி கொண்டு அழகு பார்க்கறதுக்காக நன்றி. வசனத்துக்காக நன்றி. இது நாங்கள் படிக்கிறது கேட்கறது மாத்திரம் இல்லை, அதை இன்னும் அதிகமாக ருசித்து பார்க்க கிருபை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.